ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது நம்ம VICKY REAL ESTATE YouTube channel. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி ஒரு 39 சென்ட்டுங்க. அருமையான தென்னந்தோப்பு உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்கு. நம்ம கிணத்துக்கடவு லொக்கேஷனில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே நல்ல ரியல் எஸ்டேட் நல்லா பீக்காகக்கூடிய இடம்னா நம்ம கிணத்துக்கடவு தாங்க. நீங்கள் கிணத்துக்கடவுல இன்வெஸ்ட் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் பொள்ளாச்சி நேஷனல் வந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டியாங்க இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அருமையான நாட்டு தென்னை மரத்தோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டு நல்லா வெல் மெயின்டைன் பண்ணி ஃபுல் ஃபென்ஸ் பண்ணி கேட்டு போட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை அமைச்சு வச்சிருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர் இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஊரடிய ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மெயின் ஹைவேஸ்லேருந்து பக்கமாக இருக்காட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா கிணத்துக்கடவு ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனுங்க. நிறைய IT companies, college நிறையா உங்களுக்கு டெவலப்மெண்ட் கிணத்துக்குள்ள ஆக போகுது. இந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்தாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 1.70 கேட்குறாங்க. இது வந்து சொல்லும் விலை தாங்க. நம்ம நேரில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வீடியோ பக்கம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். மேலும் தகவலுக்கு நீங்கள் வீடியோ நமக்கு கால் பண்ணி கேளுங்க. Thank you friends, thank for வாட்சிங்.